குயில் கூவி வசந்த காலத்தை வரவேற்கின்ற காலம்தான் இது. சித்திரை புத்தாண்டுக்கு இன்னும் இருப்பது ஒரு சில நாட்கள் மாத்திரமே. இதற்கிடையில் இலங்கையிலே அதிகமான சுற்றுலா பயணிகளை, வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற ஒரு இடமாக nuwaraeliya காணப்படுகின்றது. இலங்கையின் மத்திய மாகாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய nuwaraeliyaவில் வருடம் தோறும் ஏன் தினமும் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் வெளிநாட்டவர்கள் வருகின்றார்கள். nuwaraeliyaவினுடைய பருவகாலம், அதாவது சீசன் டேஸ், அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்ற காலமாக இந்த மார்ச், ஏப்ரல், மே போன்ற மாதங்கள் காணப்படும். குறிப்பிட்ட காலப்பகுதியின் விடுமுறைக்காக இலங்கையில் ஏனைய மாவட்டங்கள், ஏனைய மாகாணங்களில் இருக்கக்கூடிய மக்களும் அதிகமாக இந்த நாட்களில் தான் nuwaraeliyaவுக்கு பயணிப்பார்கள். இதற்கிடையில் Calypso ரயில் சேவை என்று சொல்லப்படுகின்ற Calypso சிறப்பு பார்வை வசதிகள் கொண்ட தொடருந்து சேவை நானுஓயா மற்றும் தெமோதர புகையிரத நிலையங்களுக்கிடையிலே ஆரம்பமாகியிருக்கின்றது உத்தியோகபூர்வமாக. இது செவ்வாய்க்கிழமைகளில் காலை எட்டு பத்து மணி அளவில் நானோயாவிலிருந்து பயணமாகும். நானோயாவிலிருந்து தெமோதரம் நோக்கி பயணிக்கின்ற ஒவ்வொரு சுற்றுலா பயணியிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் அறவிடப்படும் என்பதோடும் இயற்கை அழகை ரசிக்கிறதுக்காக உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற வகையில் சுற்றுலா ரயில் பெட்டிகள் புனரமைக்கப்பட்டிருக்கின்றமை இங்கு கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதோடு உணவு, இசை உள்ளிட்ட பொழுதுபோக்கு அம்சங்களும் இங்கு காணப்படும். இலங்கையிலே தற்போது நாட்டுக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் வேளையில் மலையக தொடருந்து பாதையின் அதிசயங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு சுற்றுலா பயணிகள் என்றுமே ஆர்வமாக இருக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த ரயில்வே சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. விரைவில் மேலதிகமாக Calypso ரயில் சேவையை இணைப்பதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் இலங்கை ரயில்வே திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் தெரிவித்திருக்கின்றார். nuwaraeliyaவுக்கு செல்லும் போது nuwaraeliyaவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ லங்காதீஸ்வரர் ஆலய காயத்ரி பீடத்திலே வழிபாடுகளில் ஈடுபடுவதும் அதிகம். அந்த வகையில் nuwaraeliya ஸ்ரீ லங்காதீஸ்வரர் ஆலய காயத்ரி பீடத்தில் நூற்று எட்டு பானலிங்கங்களின் பிரதிஷ்டை முன்னிட்டு லிங்கங்களும் புனித நதி தீர்த்த பவனியும் nuwaraeliya நகரிலே இந்த வாரம் இடம்பெற்றது. nuwaraeliya ஸ்ரீ லங்காதீஸ்வரர் ஆலய காயத்ரி பீடத்திலே இந்தியாவின் நர்மதா நதியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட நூற்று எட்டு பான லிங்கங்கள் பஞ்சகுண்ட பிரதிஷ்ட மகா கும்பாபிஷேக பெருவிழா எதிர்வரும் பத்தாம் திகதி இடம்பெறவுள்ளது. இதனை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை nuwaraeliya கண்டி வீதியில் அமைந்திருக்கும் கற்பக விநாயகர் ஆலயத்தின் அருகில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் நூற்று எட்டு பான லிங்கங்களினதும் பாரத நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒன்பது புனித நதிகளான நர்மதா, சிந்து, யமுனா, சரஸ்வதி, காவேரி, பிரம்மபுத்திரா, கங்கா, கிருஷ்ணா, கோதாவரி மற்றும் திருவேணி மகா கும்பமேளா புனித நதி தீர்த்த ஊர்வலமும் கோலாகலமாக நடைபெற்றது.